இன்றைய வேத வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். என்ன குட்டீஸ், இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். ஜெபம் பண்ணலாமா? ஜெபம். esappa, நாளை கொடுத்ததுக்கு நன்றி esappa. இந்த காலை வேலை கொடுத்ததுக்கு உமக்கு நன்றி esappa. esappa, நிறைய பேர் esappa ஸ்கூலுக்கு போவாங்க esappa. esappa, போகும்போதும் வரும்போதும் பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. esappa, இப்போ எக்ஸாம் நடந்திருக்கு esappa. அந்த எக்ஸாமில் esappa எல்லாருமே பாஸ் ஆக உதவி செய்யுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa வேலையை முடிச்சுட்டு esappa வீட்டில் இருப்பாங்க esappa. அவங்க எல்லாத்துக்கும் esappa ஒரு வேலையை கொடுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa ஃபோனுக்கு அடிக்ட் ஆகுறாங்க esappa. அவங்க யாருமே ஃபோனுக்கு அடிக்ட் ஆகாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. esappa, நிறைய வீட்டில் esappa குடிச்சிட்டா esappa சண்டை போடுவாங்க esappa. அவங்க வீட்டில் ஒரு சமாதானமே இருக்காது esappa. அவங்க வீட்டில் ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டு தாங்க esappa. esappa, நிறைய esappa வயசானவங்களாம் இருப்பாங்க esappa. அவங்களுக்கு esappa நிறைய நோய் இருக்கும் esappa. அந்த நோயெல்லாம் எடுத்து போடுங்க esappa. புது பலனை கொடுங்க esappa. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாளுக்கு காணும் அனைவருக்கும் Peniel TV சார்பாக பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். God bless you.